Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளுக்கு எல்லாம் புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான மசாலா டீ. ரொம்ப சிம்பிளாக எப்படி வீட்டிலேயே செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதை செய்யறதுக்காக மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை ஒரு ஒரு இன்ச் அளவில், அடுத்தது ரெண்டு பீஸ் இஞ்சி. இஞ்சியை வந்து தட்டி வச்சுருக்கேன், ஏலக்காயும் நசுக்கி வச்சுருக்கேன். கிராம்பு பட்டையும் அப்படியே முழுசாகவே எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. ஸோ இப்போ நான் வந்து டீ போடுற பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து இந்த மசாலாவை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். தண்ணி கொதிக்கிறப்ப இதை சேர்த்துட்டு நல்லா ஃப்ளேவர், அதோட எசன்ஸ் ஃபுல்லாக தண்ணியில் இறங்குற அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். நம்மளுக்கு வாசனை நல்லா கம கமன்னு வரும் இந்த எசன்ஸ் இறங்கின பிற்பாடு. அந்த டைமில் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிடலாம். நம்ம மசாலா டீ தான் போட போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன பிராண்டு டீ தூள் வச்சுருக்கீங்களோ அதோட எசன்ஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது நல்லா எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கணும். டீ தூள் வந்து இந்த மாதிரி சேர்த்த பிற்பாடு கொதிச்சு வரணும் உங்களோட டீ. அப்போ தான் நம்மளோட மசாலா அண்ட் டீ தூளோட எசன்ஸ் ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். இப்போ இது கூட ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். மூணு ஏலக்காய் மூணு கிராம்பு எடுத்ததுக்கு மூணு டம்ளர் அளவுக்கு நான் டீ ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இதை பாருங்கள், இதை சேர்த்த பிற்பாடு நம்ம இதில் சுகர் ஆட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ சுகர் வந்து உங்களோட விருப்பப்படி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்க விடணும். நல்லா நுர பொங்கி வர அளவுக்கு கொதிச்சாதான் வந்து நம்மளுக்கு கடைகளில் சாப்பிடக்கூடிய ருசியான மசாலா டீ நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இப்போ எல்லாம் கொதிச்சு வருது. நல்லா நுர கட்டுற அளவுக்கு இதை அப்படியே கொதிக்க விட்டுறலாம். ஓரளவுக்கு மீடியம் டு மினிமம் ஃப்ளேமுக்குள்ளே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வேண்டாம். ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் கிராம்பு பட்டை பொடியாக இருந்தது அப்படின்னா ரொம்ப கம்மியாக, அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ இதை நம்ம வடித்து எடுத்துடலாம். பாருங்கள், நான் கொஞ்சம் போல் உங்களுக்கு வடித்து காட்டியிருக்கேன். ரொம்ப சூப்பரான சுவையான மசாலா டீ, ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குங்க உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க குடிச்சிட்டு திரும்ப திரும்ப இதை செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்டியான ஒன்றா இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.